Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் தான். ரொம்ப ஈஸியாக டே டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எப்படி செஞ்சிடலாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவ தேவையில்லை. இப்போ கடுகு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு இப்போ அதில் ஜீரகம் சேர்த்துருங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இந்த கரண்டியால் அப்படியே கிளறி விட்டு கிளறி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இந்த இது பண்ணுங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாம்பார், ரசம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து தோலெல்லாம் சீவாமல் தான் நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா அதை சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். என்னோடய இது பார்த்திங்கன்னா வீடியோஸ் பார்த்திங்கன்னா எல்லா எல்லா சமையல் இதுவும் நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். எது வேணாலும் நீங்கள் போய் என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த இது எந்த ரெசிபி வேணும்னாலும். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இந்த சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அப்படியே இந்த கரண்டியால் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் வந்து. அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம வந்து இந்த மாதிரி பொரியல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி ரோஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி இதில் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூடி திறந்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் தோலெல்லாம் சீவ தேவையில்லை. தோலை சீவாமே அப்படியே நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இப்போ தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் அது நல்லா நல்லா வெந்திருக்கும். அதை இது வந்து சீக்கிரம் வேகக்கூடியதான் சக்கரவள்ளி கிழங்கு. தண்ணி வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றி வேக வச்சாலே போதும். இந்த மாதிரியும் ட செய்யலாம். இல்லைன்னா நம்ம வேக வச்சும் அப்படியும் அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ இதில் வந்து நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே கரண்டியால் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஆல்ரெடி இது ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பொடி மட்டும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இது அப்படியே இருந்து வச்சுட்டாலே போதும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை இதை கலரி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா ரெசிபீஸும் நான் போட்டு போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த ரெசிபி வேணாலும் போய் நீங்கள் என்னோடய சேனலில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் போய் போட்டிங்கனாலே உங்களுக்கு அதில் வந்துடும். இப்போ அதில் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றி அதை கலரிட்டு இறக்கணும்னா கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ அதை நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ அதை கிளறி விட்டுட்டிங்கன்னா ஒரு ஒரு அருமையான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கு லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபின்னு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.